அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்ன பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் at now what is going on, அதாவது இன்னைக்கு என்ன நடக்குது, இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம தெளிவாக உணர முடியும். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பாரதியார் கண்ட புதுமை பெண் அப்படிங்கிறது போல பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து அரசு வங்கியில் வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து கடுமையான ஸ்ட்ரெஸ் இருக்குது. இது வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்த ஜாதகம், இப்போ பார்த்தது கிடையாது. சரிங்களா? அப்புறம் அவங்க வந்து அதிகமான டிப்ரெஷனில் இருக்கிறாங்க வேலையில். பேசாமல் இந்த வேலையை விட்டுட்டு நான் வாட்டுக்கு ஏதாவது காய்கறி மாதிரி ஒரு காளான் சம்மந்தமான ஏதாவது ஒரு விவசாயம் சம்பந்தமான ஒரு லைனுக்கு நான் போகட்டுமா சார், அதிகமான டிப்ரெஷன் இருக்குது சார், என்னால் முடியலை அப்படின்னு அவங்க கேட்டாங்க. சரிங்களா? அப்படின்னா அவங்க கேட்கும் பொழுது வேலை சம்பந்தமான விஷயம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு கிடைக்கிறது குதிரை கொம்பா இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க. அதுவும் வங்கி சம்பந்தமான வேலை அப்படிங்கிற வந்து இப்போ யாரோ ஒருத்தங்க காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னா பிகாம், பிஏ, பிபிஏ அப்படி படிக்கிறவங்கள போய் உன்னுடைய ஆம்பிஷன் என்ன அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொல்ற ஒரே வார்த்தை, நான் போட்டித் தேர்வு எழுதி ஒரு பேங்க்ல போய் வேலைக்கு போகணும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு ஒரு வேலை கிடைச்சி அந்த வேலையே நம்ம ஒரு 10-15 வருஷம் சர்வீஸ் பார்த்து அதுக்கப்புறம் அதிகமான டிப்ரெஷன் இருக்கு, நான் வேலை நிற்க போறேன் அப்படின்னு சொன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம். சரிங்களா? ஆனா அதை கடந்து போக முடியும். எப்படி? நமக்கு ஒரு நீச்சல் தெரியுதுங்க, கடலா இருந்தான்னா, ஆறா இருந்தான்னா, குளமா இருந்தா கையா கால அடிச்சா நீச்சல் அடிச்சு தப்பிச்சிடலாம். அது போல நம்ம வந்து ஒரு சில நெளிவு சுழிவுகளை தெரிந்து கொண்டால் நம்மளோட ஜாதகம் எப்படி போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நம்ம தற்காத்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஜாதகிக்கு பார்த்தீங்கன்னா பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது கடகமா இருந்தது. சரிங்களா? அப்புறம் இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னமானது விருச்சிகமா இருந்தது. விருச்சிகம் அப்படிங்கிறது கால புருஷனுக்கு 8வது லக்னம். சரிங்களா? அவங்களுக்கு இயங்குகின்ற நட்சத்திர புள்ளி அவங்களுடைய உடலை இயக்கி செல்றது யார் அப்படின்னா அனுசம் 3 அப்படிங்கிற சனி பகவான் இயங்குனாரு. அந்த சனி பகவானுடைய அனுசம் 3 போகும்பொழுது நம்மளோட ஆசிரியர் சொன்னதன்படி நவாம்சத்தையும் ராசி கட்டத்தையும் இணைக்கும் பொழுது அந்த நவாம்ச புள்ளியானது எங்க செல்லும் அப்படின்னா D9 அப்படிங்கிறது இந்த 12ஆம் இடத்தை தொட்டு செல்லும். அனுசம் 1, அனுசம் 2, அனுசம் 3, அனுசம் 4. இப்ப இயங்குறது அனுசம் 3. அப்ப நான் 12ல நவாம்ச புள்ளி போறப்ப 3, 6, 9, 12 நவாம்ச புள்ளிகள் செல்லும் பொழுது இடமாற்றம் அப்படிங்கிறது வந்து வந்துடும். அதாவது மனசு வந்து அலக்களிக்கும், இதை செய்யவா அதை செய்யவா அப்படின்னு ஒரு அலைச்சல் அதீதமாக இருக்கக்கூடிய காலமாக உணரப்படும். சரிங்களா? ஒரு இதை திடமா செய்ய முடியாது, ஒரு வேலையை 2 வேலை செய்யற மாதிரியான தன்மைகள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது பொதுவாக நம்மளுடைய விருச்சிக அட்சலக்கணம் போகும் பொழுது கணவன் மனைவி சார்ந்த கருத்து வேறுபாடு 10 வருஷம் பயங்கரமா கிளாஷ் ஆகும், யாரா இருந்தாலும் சரி. ஆனா இவங்களுக்கு அந்த தன்மை இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமை இருக்குது. அப்ப நம்ம என்ன சொன்னோம்னா வழக்கமா அந்த விருச்சிக லக்னம் போறப்ப முக்கியமா அனுசம் போகும் பொழுது, சரிங்களா, பயங்கரமான கிளாஸ் வெடிக்கும். ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை, கணவனை ஒற்றுமை இருக்கீங்க, இதுவே பிரபஞ்சம் கொடுத்த நன்மை. சரிங்களா? ஒரு குடும்பமா வாழ்றது நல்ல விஷயம். வேலை அப்படிங்கிறது வந்து வேலை பார்க்குற நேரம் மட்டும்தான் ப்ரெஷர் இருக்கும், வீட்டுக்கு வந்தால் மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிடுது, கொஞ்சம் பொறுத்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாதக ரீதியாக ஒரு சில விளக்கங்களும் கொடுத்தோம். சரிங்களா? அதன் அடிப்படையில் வந்து அவங்க மனம் வந்து சாந்தப்பட்டது. நம்ம ஒரு சில ரெமடிகளும் கொடுத்தோம். இந்த கோயிலுக்கு போங்க, இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை செஞ்சாங்க, கொஞ்சம் கிளியர் ஆயிட்டது. அப்படி நம்ம என்னென்ன சொன்னோம் அப்படியே பொதுமக்களாக உங்களுக்கு தெரிய வேண்டாமா? பிறப்பு கால லக்னத்துல இருந்து இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது விருட்சமா போகுது. வேலை அப்படிங்கிறது 10ஆம் இடம், தொழில் ஸ்தானம். இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்துக்குரிய உரியவர் யார் அப்படின்னா சூரியன். அந்த சூரிய மகாதேவர் எங்க இருக்காருன்னா இந்த 10ஆம் இடத்தை ஒண்ணுன்னு எண்ணம்னா இந்த வந்து 8ஆயிடும். சரிங்களா? அப்பனா ஜாதகருக்கு 5இல் சூரியன். அப்படின்னா ஜாதகருக்கு விருப்பப்பட்ட வேலை, என் மனசுக்கு பிடிக்குதுங்க, நான் பேங்க் வேலைக்கு போறது என்னோட கௌரவமா நினைக்கிறேங்க அப்படின்னு இங்க வரும். ஆனா அந்த வேலை எப்படி இருக்கு? கஷ்டமா இருக்கு. எப்படி? 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானம் சூரியன் 10க்கு 5ல. அவங்க ஜாதகம் பார்க்கும் பொழுது சரிங்களா, இந்த தை மாதம் நம்ம ஜாதகம் பார்த்தாங்க. அந்நியாரம் 10க்கு 6ல சந்திரன் போனாங்க. சரிங்களா? அப்ப நான் தோராயமாக பிப்ரவரி மாசம் அவங்க ஜாதகம் பார்க்கும் பொழுது அதிகமான டிப்ரெஷன் இருந்தாங்க. உங்களுக்கு தெரியாத கிடையாதுங்க. பேங்க் அப்படின்னா மார்ச் 2க்கு முன்னாடியே வரட்டுவாங்க. லோன் என்னென்ன பெண்டிங் இருக்கோ எல்லாரும் லோனை வாங்கணும் அப்படின்னு வரட்டுவாங்களா? அது மாதிரியான ஒரு சூழ்நிலை இயற்கையாகவே நடக்கிறதான். ஆனா இவங்க ஜாதகத்திலையும் அந்த தன்மைகள் இருக்குது, ஆட்படுது அப்படின்னு உணர்றோம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இப்ப உங்களுக்கு வந்து அனுசம் 3 போகுது. சரிங்களா? அனுசம் 3 முடிஞ்சு அனுசம் 4 போகும் பொழுது இவங்களோட தன்மைகள் அப்படிங்கிறது D9 அப்படிங்கிறது நவாம்ச புள்ளி இந்த ஒன்றை தொட்டு செல்லும். சரிங்களா? அந்த காலங்கள் வந்து வசந்த காலங்கள். அதே நேரத்துல 7, 12க்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய சுக்கிரன் நமக்கு 4ஆம் இடத்துல வந்து இந்த 10ஆம் இடத்தை பார்வை கொள்றதுனால அந்த நேரத்துல என்ன நடக்குமா, நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், எதையும் சமாளிச்சுக்கலாம், தைரியமாயிரு அப்படின்னு கூட வேலை பார்க்குற கொலிக்ஸ்பாங்கல்ல, அதாவது கூட வேலை பார்க்குறவங்க, அவங்க வந்து உங்களுக்கு வர்ற வேலை சம்பந்தமான ஒரு சில விஷயத்துல கைட் பண்ணிடுவாங்க. எப்படி? நான் ஒரு சிஸ்டத்துல வேலை பார்க்குறேங்க, எனக்கு ஒரு இது கரெக்டாக அடப்பட மாட்டேங்கி, ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்துகிட்டே இருக்கு, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, பக்கத்துல இருக்க கோ ஸ்டாஃப் எனக்கு சொல்லித் தர்றாரு, அதை நான் செய்யறப்ப எனக்கு அந்த விஷயம் சரியாயிடுது. அப்புறம் அதுவே ஒரு ரிலாக்ஸேஷன் தானே. நட்பு வட்டாரம், வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு உதவி கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? அனுசம் 4ல தான் கிடைக்கும், இப்ப கிடைக்காது. சரிங்களா? அப்புறம் அது வரைக்கும் பொறுக்கணும். அது போல பாத்தீங்கன்னா இப்ப அட் பிரசன்ட்ல பங்குனி மாசம் போகுது, சூரியன் இங்கதான் இருக்காரு கோச்சாரத்துல. உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்ல, ஏகப்பட்ட கிரகங்கள் இங்கதான் நிக்கிறாங்க இன்னைக்கு அட் பிரசன்ட்ல. அப்புறம் நம்ம அந்நியாம என்ன ஐடியா பண்ணோம்னா, இந்த பிப்ரவரி மாசம் இந்த தை மாதமும் மாசி மாசம் ரிலாக்ஸா இருக்கும், பங்குனி மாசம் கழுத்து இப்படியே நிற்கும். இந்த 2 மாதங்கள் வரைக்கும் அமைதியா இருங்க. வேலையை நான் ராஜினாமா பண்ண போறேன், நாங்க பண்ணாதீங்க, போருங்க, பொறுத்து பொறுத்தீங்க. எதுனாலும் நீங்க வேலையை ராஜினாமா பண்ணாலும் 3 மாசம் நம்ம எக்ஸ்ட்ரா வேலை பார்த்து கொடுத்து தான் போகணும். அதுக்கு 3 மாசம் பொறுத்து ரிசைன் பண்றது பத்தின எண்ணங்களை கொண்டாங்க, கொஞ்சம் பொறுங்க அப்படின்னும். இவங்களுக்கு வந்து இந்த அனுசம் 3ங்கிறது வந்து ஜனவரி 2026 வரைக்கும் இருக்கு. சரிங்களா? அப்பனா நம்ம என்ன சொன்னோம், கொஞ்ச காலங்கள் தான், கொஞ்சம் அமைதியா இருங்க, போக போக சரியாயிடும் அப்படின்னு சொன்னோம். அப்படி இருக்கும் பொழுது லக்னாதிபதியா இருக்கிறவர் யாருன்னா செவ்வாய், 1 6க்குரியவர் செவ்வாய். அப்படி இருக்கனால ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு யார் காரணம்னா ஜாதகி அப்படின்னா காரணம். ஏன்னா செவ்வாய் தான் முதல் காரணம். லக்னத்துல செவ்வாய் இருக்காரு, செவ்வாய் தோஷம், பலியான கோபம் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். இந்த செவ்வாயில இருந்து சுக்கிரன் எப்படி இருக்காரு? 4ஆம் இடத்துல நல்லா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனாலையும் சந்திர பகவான் 9ஆம் அதிபதி பாக்யாதிபதியாக இருந்து எங்க இருக்காரு? 7 8 9 பாக்யாதிபதியாக இருந்து 3ல இருக்காரு. அப்படி இருக்கிறனால கணவன் மனைவி ஒற்றுமை. இப்ப இயங்குகின்ற நட்சத்திரமா இருக்கிறது வந்து சனி. இந்த சனி பகவான் வந்து ஓவராலா கம்பேர் பண்றப்ப நல்லா இருக்கிறாங்க. அப்புறம் கணவன் மனைவி இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அப்படி இருக்கிறனால தொழில் அப்படிங்கிற அந்த வேலை மட்டும்தான் கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கு அப்படின்னு நம்ம உணர முடியுது. சரிங்களா? அட் பிரசன்ட்ல கோச்சார கேது பகவான் இங்க இருக்காங்க. இவங்க வந்து இங்க மாறுவாங்க. சரிங்களா? அப்படி மாறும் பொழுது இந்த அனுசம் 3 போற வரைக்குமே சரிங்களா, சின்ன சின்ன மன அழுத்தங்கள் வேலையில இருக்கும், இல்லாமலாம் இல்லை. சரிங்களா? ஆனா வேலையை விட்டு வெளியில வந்துட்டு நம்ம ஏன் வேலையை விட்டுட்டோம் அப்படிங்கிற அழுத்தம் இருக்கு பாத்தீங்களா, அது அதை விட மோசமானது. சரிங்களா? அப்படி இருக்கனால இதே வேலையில எப்படியே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பணம், பணம் சம்பந்தமானது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? குரு அப்படின்னா அதிக பணம். இவங்க அட்சய லக்னத்துக்கு 2 5க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறனால இவங்களுடைய வருமானங்கள் சரிங்களா அப்படிங்கிறது வந்து பணம் சம்பந்தமானதாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க பணம் சார்ந்த வங்கித்துறையில வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறனால இது நல்லா இருக்குது அப்படின்னால இதுல கன்னி பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, அதுக்கு ஒரு சில ரெமடிஸ் கொடுத்தோம். கொடுத்தனையும் அதை அவங்க ஹேண்டில் பண்ணாங்க, சரியாயிருச்சு. சரிங்களா? அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு ஏஎல்பி லக்னாதிபதியாக இருக்கிற செவ்வாயோ நட்சத்திராதிபதியாக இருக்கிற நம்மளுடைய சனி பகவானோ இருக்கக்கூடாது. இப்ப அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து அனுச நட்சத்திரம் இயங்கி முடிஞ்ச பிறகு யார் வருவாங்கன்னா கேட்டைன்னு புதன் வருவாரு. அந்த புதன் எங்க இருக்காங்க? அட்சய லக்னத்துக்கு 6ல. ஆனா 10ஆம் இடத்திற்கு எங்க போறாங்க? 7 8 9 பாக்கியத்துல. அப்படின்னா ஜாதகி புதனுடைய நட்சத்திரங்கள் கேட்டை இயங்கும் பொழுது ஒரு கடன் படங்கிற தன்மை இருக்கு. ஆனா 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு பாக்கியத்துல இருக்கனால சரிங்களா? 6ஆம் அதிபதியா இருக்கிற செவ்வாய் லக்னத்துக்குனால ஜாதகி ஒரு வீடு வாங்குவாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியணும். எப்படி வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அப்படிங்கிற மாதிரி தன்மை வரும்ல. ஒரு பழைய வீடு, பழைய பில்டிங் இப்படிதான் ஒண்ணு வாங்குவதற்கான தன்மைகள் வந்து நிறைய இருக்கும். இந்த அட்சலக்கணத்திற்கு 4ஆம் அதிபதி யாருன்னா சனி பகவான். இவர் எங்க போறாரு அப்படின்னா, எங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஏஎல்பிக்கு 12ஆம் இடத்துல காற்று ராசியில அப்படின்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு வாங்குவதற்கான பிராப்த கூறுகள் இருக்கு. அப்படின்னா காலச்சக்கரங்கள் கொஞ்சம் நகல நகல நம்ம வந்து சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய காலமாகவும் ஒரு கடன் பணங்கிற தன்மை இருக்கும். இவங்க ஏற்கனவே வங்கியில வேலை பார்க்கறதுனால இலகுவாக வந்து வங்கியில வந்து பணம் கிடைக்கும், பொருளாதாரத்தை முன்னேற்றி கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு வந்து உணர முடியும். சரிங்க, இந்த லக்கணம் போறப்ப தான் இப்படி இருக்கு, அடுத்த லக்கணம் மாறுறப்ப அப்பயும் அப்படித்தான் இருக்கு. இப்ப பாருங்களேன், அடுத்த லக்கணம் மாறும் பொழுது தனுசு, தனுசுக்கு 10ஆம் அதிபதி யாருன்னா புதன். சரிங்களா? புதன் எங்க இருக்காங்க? அந்த 10ஆம் இடத்திற்கு 8ஆம் வீட்டுல. அப்படின்னா என்னன்னா இவங்களோட வேலைகள் பிரச்சனைக்குரிய வேலைகளாகவே இருக்கு. சரிங்களா? இந்த அட்ச லக்னத்திற்கு 4ஆம் வீட்டுல சூரிய மகாதேவர் இருக்கிறாரு. இவர் யாரு அப்படின்னா 9ங்கிற பாக்யாதிபதி. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிகாரமான வேலை, வேலை பிரச்சனைக்குரிய வேலை தான். உங்களுக்கு வந்து வயசு கூடிரும். இப்ப அனுசம் 3 தான் போகுது. அனுசம் 3, அனுசம் 4, கேட்டை 1, கேட்டை 2, கேட்டை 3, கேட்டை 4, 6 நட்சத்திர புள்ளிகள் கிடக்கணும். வயசு கூடிரும், ஒரு 6.5 வருஷம் கூடிரும். அப்படின்னா 50 வயசு நெருக்கிறது. அப்புறம் அவங்க என்ன செய்வாங்க? டிபார்ட்மெண்ட்ல பெரிய அதிகாரியாக போட்டுருவாங்க. பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு வேலை. ஏன் 10க்கு 8ல புதன், சூரியன் வந்து பாக்கியாதிபதியாகி 4ல வந்துருவாரு. அப்படி இருக்கிறதுனால சூப்பரா இருக்கும் வேலையில. சரிங்களா? 4ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் 10ஆம் இடத்தான் பார்ப்பாரு. அதிகாரம் பயங்கரமா இருக்கும். அப்புறம் என்ன அர்த்தம்? ப்ரொமோஷன் மேல ப்ரொமோஷன் போட்டு வேலையில பெரிய அதிகாரியாக போட்டு மேனேஜர் அளவுக்கு போயிடுவாங்கன்னு சொல்லலாம். எப்படி ஒரு மேனேஜர் என்ன செய்வாரு? அதிகாரமும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும், வேலையை சார்ந்து அதிக டிப்ரெஷன் இருக்கும்ல. எந்த நேரத்துல வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து போன் பண்ணுவாங்க, இன்னைக்கு எவ்வளவு லோன் கொடுத்தீங்க, எவ்வளவு பெண்டிங் இருக்கு என்னன்னு யாரும் கேட்பாங்க? கிளர்க்கை கேட்க மாட்டாங்க, மேனேஜர் தான் கேட்பாங்க. சரிங்களா? அந்த தன்மை வந்து இருக்கும். அப்படின்னா வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும். அப்படி இருக்கனால நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்ச காலங்கள் அமைதியா இருந்துகிட்டு இருக்கிற வேலையை விட்டுறாம இப்படி பையன் நகண்டு நகண்டு போய்கிட்டே இருந்தா சரியாயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த இடத்துல யார் யாருக்கு ரெமடி கொடுக்கணும், இவ்வளவு முக்கியமான பாயிண்ட். வேலையில பிரச்சனை, அப்புறம் வேலை சம்பந்தமான கிரகம் யாரு? சூரியன். சூரியனுக்கு ஒரு ரெமடி கொடுக்கணும். லக்னாதிபதியும் 6ஆம் அதிபதி யாரு? செவ்வாய். அவருக்கு ஒரு ரெமடி கொடுக்கணும். இந்த ரெண்டை கொடுத்தா சரியா போயிடும். அதாவது ஜாதகி தன்னைத்தானே திருத்திக் கொள்ளுதல், செவ்வாய்க்கு ஒரு ரெமடி. வேலை சம்பந்தமானதுல பிரச்சனை இருக்கு, அப்புறம் இந்த வேலைக்கான கிரகமா இருக்கிற சூரியனுக்கு ஒரு ரெமடி. இந்த ரெண்டு கிரகத்துக்கான ரெமடி கொடுத்துட்டோம்னாலே இவங்க வாழ்க்கை தற்காத்துரும். மொத்தம் 9 கிரகத்திற்கான பரிகாரம் பத்தின வாரத்தை வந்து நம்ம ஐயா கிளாஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அது அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இந்த ரெண்டு கிரகத்தை அப்படி தொட்டா போதுங்க, சரியாயிடுங்க. சரிங்களா? ஒரு கரண்ட் இருக்குங்க, ஃபியூஸ் போய்கிட்டே இருக்கு அப்படின்னா அதுல என்ன பிரச்சனை பார்த்து சால்வேஷன் பண்ணிட்டோம்னா கரண்ட் லைட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பளிச்சுன்னு எரிய ஆரம்பிச்சிடும். அது போல நம் ஒரு பரிகார விவரங்களை கொடுக்கும் பொழுது வாழ்க்கைங்கிறது வந்து பிரகாசமாயிடும் அப்படின்னு உணர முடியும். சரிங்களா? அப்படின்னால எதற்கும் எப்பொழுதும் எதை பத்தியும் கவலைப்படாம அட் பிரச்சனை என்ன நடக்குது, இதுதான் பிரச்சனை, இதை இப்படி செஞ்சா சால்வேஷன் ஆயிடும் அப்படின்னு தெரிஞ்சா போதும்ல. சார் எனக்கு மூக்கு ஒழுகுது சார், ஆஸ்பத்திரிக்கு போறேன், டாக்டர் என்ன செய்றாரு, ஏன்பா தம்பி மூக்கு ஒழுகுறாரு? சார் நான் கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சேன் சார், தொண்டை பிடிச்சிக்கிடுச்சு மூக்கு ஒழுகுங்கிறேன். அப்புறம் என்ன செய்றாரு, நெஞ்சில மூச்சு சுவாச பகுதியில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனாலதான் மூக்கு சுவாசத்துல பிரச்சனை வருது, மூக்கு வழியா சளி விழுகுது அப்படின்னு டக்குன்னு அவங்க என்ன செய்றாங்க, நோய் எதிர்ப்பாற்றல் கணக்கு பண்ணி ஒரு ஊசி போடுறாங்க, இவ்வளவுதான். அப்ப அந்த பிரச்சனை ஸ்டாப் ஆயிடுது. இது போலதான் நோய் நாடி நோய் முதல் நாடிம்பாங்கள, அது போல நம்ம ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா அட் பிரசன்ட்ல ஜாதகரா இருக்கிறவங்க என்ன ஒரு விவரம் சொல்றாங்க, அதுக்கு என்ன ரெமடி கொடுத்தா சரியாயிடும் அப்படின்னு எடுத்து சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறை அட் பிரசன்ட் what, அவ்வளவுதான். இன்னைக்கு இதை செஞ்சா அது சரியாயிடுமா, சரி ஆயிடும். அது போல இவங்க வந்து நம்மகிட்ட வந்து தை மாசம் பார்த்துருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் அந்த வேலையை கண்டினியூ பண்ணி போயிட்டு இருக்காங்க. பொறுத்தது பொறுத்து ஒரு 4-5 நாள் பங்குனி மாசம் முடிய போகுது இல்லைங்களா? போக போக சரியாயிடும். அப்படின்னா கோச்சார நகர்வு கிரகங்கள் கூட நம்ம ஜாதகத்தை வந்து அதிகமாக தூண்டும் அப்படின்னு புரியணும். ஏன் இவருடைய சுய ஜாதகத்துல சூரியன் 10க்கு 8ஆம் இருக்காரு, கோச்சார சூரியனும் இந்த இடத்துக்கு போறப்ப அதிகமான அழுத்தங்கள் இருக்கும், வேலை சம்பந்தமான ப்ரெஷர் இருக்கும், இருக்குமா? இருக்கும்ல, சரிங்களா? அதான் நம்ம வந்து சொல்றோம், போ போ சரியாயிடும், எதையும் எப்பொழுதும் கடந்து போகணும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு படகோட்டின்னு ஒரு படம் இருக்கு. அதை பத்தி நகைச்சுவை நடிகர் நாகேஷ் சொல்வாரு, அதாவது நீச்சல் அடிக்கிறது எப்படின்னு சொல்லி தருவாரு. தரையில படுத்துட்டு கையா காலை ஆட்டுங்க நீச்சல் அடிச்சிடலாம் பாரு. அப்புறம் இது வந்து நம்ம வாய் வார்த்தையாக கேட்பது. இதை வந்து களத்துல இறங்கி தண்ணிக்குள்ள விழுந்து நீச்சல் அடிக்கிறப்பதான் ரெண்டு சோல்டர் எப்படி வலிக்குது, ரெண்டு கால் எப்படி வலிக்குது, எப்படி மூச்சு சுவாசம் தடுமாறுதுங்கிறத நம்ம உணர முடியும். அது போலதான் நம்ம வந்து எதையுமே எப்பொழுதுமே கொஞ்சம் கடினமாகத்தான் வாழ்க்கையை கடந்து போகணும். அப்படின்னால எதையுமே செயல்முறை பயிற்சியாக செய்யும் பொழுது கடினமாகத்தான் இருக்கும் அப்படின்றதும், வேலை அப்படிங்கிற விஷயத்துல இவங்களுக்கு கடினமாக தான் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம போக போக கடந்து செல்லணும் அப்படின்னு தான் உணரணும். அப்படின்னா வாழ்க்கை அப்படிங்கிறது கேட்பதற்கு எளிதாக இருக்கும், அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது அதில் இருக்கிற செயல்முறைங்கிறது வந்து கடினமாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணும். அப்புறம் இதுக்கு வந்து தான தர்மங்கள் அதீதமாக செய்யும் பொழுது, உணவு தானமாக கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில வந்து நல்லபடியாக தற்காத்து கொண்டு செல்ல முடியும். இது வந்துங்க வெயில் காலங்க, ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் நிறையா கிடைக்குங்க. அந்த பலாப்பழத்தை கொடுத்தா கூட கொஞ்சம் கிளியர் ஆகுங்க. எப்படி உணவு, வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வர்றாங்க, வர்றவங்களுக்கு பலாப்பழம் வாங்கி ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினேன், 100 ரூபாய்க்கு வாங்கினேன், இந்தாங்க கொஞ்சம் கொண்டு போங்க உங்க வீட்டுக்கு அப்படின்னு ஒரு பலாப்பழம் வாங்கி கட் பண்ணி பாதி பழத்தை கொடுத்தா கூட நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு உணவு தானம் தான். கோயில்களில் அபிஷேகத்திற்கு, சரிங்களா, பஞ்சாமிர்தம் செய்வதற்கு பலாப்பழம் கொடுக்கலாம். சிவபெருமானை வந்து அபிஷேகம் பண்ணுவதற்கு பழங்களால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி அபிஷேகம் பண்ணும் பொழுது பலாப்பழம் வாங்கி கொடுக்கும் பொழுது அது சிவபெருமான் மேலே பட்டு அபிஷேக பொருளாகி எங்களை மாதிரி பக்தர்கள் போகிறவங்க ஆளு கொஞ்சம் பிரசாதமாக கொடுப்பாங்க. அதை வாங்கி எங்கள் மாலை சாப்பிட்டு போயிடுவோம். அது வந்து ஒரு உணவு தான், சரிங்களா? அதன் மூலமாக ஒரு வைட்டமின் எனர்ஜி கிடைக்கிறதா, பலாப்பழத்துலேயும் சத்து இருக்குல்ல. இப்படி தாங்க நாம் செய்கின்ற ஒரு உணவு தானங்கள் நம்ம வாழ்க்கை வந்து தற்காத்து கொண்டு செல்லும் அப்படின்னு தான் உணர்ந்துக்கணும். அப்ப நான் எதையும் எப்பொழுதும் எதற்கும் தைரியமாக தன் வாழ்க்கை நிலையை தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம போற பாதை கடினமான பாதையா இலகுவான பாதையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தக்க நம்ம பாதையை வழிநடத்தி செல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறை ALP அப்படின்னு பதிவிடுறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு போடமுத்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து குருமாவுக்கும் இந்த வியாழக்கிழமை இன்னைக்கு குரு வணக்கமாக தெரிவிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.